கூட்டணின்றது வேற. ஆனா எல்லாமே அமித்ஷாவினுடைய பேச்சை கேட்டுதான் நீங்க நடக்கிறீங்க அப்படின்றது அதனாலதான் சொல்றாரு.
அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவரு சொல்லிட்டு சார் பாருங்க,
இதுல வந்து அமித்ஷா பெரியவரா edappadi palaniswami பெரியவரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படிலாம் இல்லை. மக்கள் தான் பெரியவர்கள், மக்கள் தான் பெரியவங்க. எங்க கட்சிக்கு நாங்கள் பெரியவங்க, அவி கட்சிக்கு அவி பெரியவங்க. இவர் வேற வழியை சொல்றதுக்கு வழியே கிடையாது. வேற என்ன குற்றம் சொல்ல முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறப்பான ஆட்சி. எங்க ஆட்சி பற்றி குறை சொன்னால் நாங்கள் பதில் சொல்லுவோம். எப்போ பார்த்தாலும் மதவாத கட்சி, அப்படி மதவாத கட்சியில் நீங்கள் எப்படி போய் சேர்ந்தீங்க? நீங்கள் 8 ஆண்டு காலம் நீங்கள் அமைச்சர் இடம் பெற்றிருந்தீங்களே, அப்போல்லாம் மதவாத கட்சி இல்லையா? அதே கட்சி தான் இப்போ தொடர்ந்துட்டு இருக்குது. வேற கட்சி வந்துருக்குது. வேற வேற வெவ்வேறு அந்த இதில் பிரைம் மினிஸ்டர் மாறலாம், அமைச்சர் மாறலாம், ஆனால் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த கொள்கை அதே கொள்கை தான். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு வேற எங்களை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லாத காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு குறையை கண்டுபிடிச்சி ஒரு தவறான செய்தியை, அவதூறான செய்தியை முதலமைச்சர் பரப்பி வர்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி பெறுவது உறுதி.